எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject, will people still have pending karmic accounts on the eve of judgement day? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது judgementday நம்ம எதிர்பார்க்குறோம், 2036 அந்த பக்கத்தில் எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு 2025 இருக்கும்போது 800 கோடியை தாண்டி நம்மளுடைய உலக பாப்புலேஷன் இருக்குது. அன்னைக்கு வந்து ஒரு 900 crore இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே அந்த judgementday டேவுக்குள்ளே அவங்க கார்மிக் அக்கௌண்ட்டை முடிச்சிருவாங்களா? ஒரு ஆத்மா கேட்குறாரு. பெண்டிங்கோடு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த பெண்டிங்கோட வீட்டுக்கு போக வேண்டியதானா இப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியது, இது 5000 வருஷ ட்ராமா. இந்த ட்ராமா ஒரு வாட்டி இல்லை, எத்தனையோ கோடி வாட்டி நடந்தாச்சு. இனி எத்தனை கோடி வாட்டி நடக்க போகுது அப்படின்னா என்ன? எல்லா கல்பத்திலையும் அந்த டைமுக்குள்ள எல்லாரும் அவங்கவுங்க அடைய வேண்டிய கலைகளை அடைஞ்சிருவாங்க. இதில் என்ன டவுட் வருதுன்னா, ஏன் இந்த pending கார்மிக் அக்கௌண்ட் இருக்கும்னு அவங்க நம்புறாங்கன்னா, அவங்களோட புரிதல் படி எல்லாருமே 100க்கு 100 பாஸ் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. எல்லாரும் 16 கலை அடைய மாட்டாங்க. நமக்கே தெரியும், இந்த நாலேஜை வந்து 33 கோடி பேர் எடுப்போம்னு சொல்கிறோம். அந்த 33 கோடியில வெறும் 9 லட்சம் பேர் தான் முதல் நாளில் வர மாதிரி பாஸே ஆகுறாங்க. அதாவது 100க்கு 100 பாஸ் ஆகுறாங்க. 33 கோடி எங்கே இருக்குது, 9 லட்சம் எங்கே இருக்குது? அப்போ இந்த 800 கோடி பேருமே அதில் பாக்கி இருக்கிற 33 கோடி தவிர பாக்கி யாருக்கும் இந்த ராஜயோக நாலேஜே கிடைக்க போகிறது இல்லை ட்ராமா படி. இப்படி தான் ட்ராமா டிசைன் செய்யப்படும். அதில் அது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் 16 கலை அடைஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு 9 லட்சத்தில் வந்தவர்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கல்பத்துக்குள்ள அவர் அந்த மாதிரி ரெடி ஆகிப்பார், 16 கலை அடையிற அளவுக்கு ரெடி ஆகிப்பார். ஒருத்தர் 15 கலை தானே, அந்த 15 கலையை வந்து இந்த டைமில் அடைஞ்சிருவார். அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ பாருங்களேன், ஒரு கிளாஸ் ரூம் வச்சுக்கோங்களேன், 40 பசங்க படிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். 40 பேருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துடுறாங்களா? 40 பேரும் ஒரே டோட்டல் எடுத்துறாங்களா? கிடையாது இல்லை. ஒருத்தன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், 2-3 பேர் ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த்துன்னு எடுக்கிறாங்க. சில பேர் பாஸ் ஆகுறாங்க ஆர்டரில், சில பேர் ஃபெயில் ஆகிறாங்க. ரொம்ப இயற்கையாக நடக்குது இல்லை? அதே மாதிரி இயற்கையாக யார் யார் என்னென்ன கலைகள் அடையணுமோ அந்த கலையை அடைச்சிருவாங்க. இங்கே யார் அதிகமாக பிறவிகள் எடுக்கிறாங்கன்னா, ஒரே ஒரு பிறவி எடுக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. அதாவது கோடிக்கணக்கானவர் ஒரே ஒரு பிறவி எடுக்கிறாங்க. ஓகே, நம்ம என்ன சொல்கிறோம், கலிகாலத்தோட கடைசியில் வர்றவங்களுக்கு 1-2 கலைகள் தான் இருக்கும், 0 ஆயிடாது, அவ்வளோதான் இருக்கும். அப்போ ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறான்னு வச்சுக்கலாம், அதே பிரிவில் சதோ ரஜோ தமோ நடிப்பு நடிக்கணும். அதாவது உயர்ந்த நிலை நடிப்பு, கொஞ்சம் மீடியம், அதுக்கப்புறம் கீழ்நிலை, அது நடிச்சாகும். இந்த மொத்த 9 லட்சமும் வந்து போகிறவங்க, 84 பிரிவுகளும் எடுக்கிறவங்க, அவங்க சத்தியுகம் திரேதாயத்திலிருந்து சதோ நடிப்பாங்க, துவாபரத்திலிருந்து ரஜோ நடிப்பாங்க, கலிகாலத்தில் தமோ நடிப்பாங்க. ஸோ அதிக சுகம் அதிக துக்கம் வந்து ஒரு ராஜயோகி தான் அனுபவிக்கிறார். பாபா என்ன சொல்றாருன்னா, ஒரு வாணியில, இந்த ஒரு பிரிவு எடுக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறது திருப்திப்படுத்துறது ரொம்ப ஈஸி அப்படின்றார்.
இப்போ வந்து உங்கள் முன்னாடி ஒருத்தர் வராரு, ரொம்ப பசிக்குதுன்றாரு. உங்ககிட்டயும் அவ்வளோ பெரிய பணம் இல்லை, இருந்தாலும் ஒரு டீ கடை கொண்டு போய் ஒரு டீயும் ஒரு பண்ணு வாங்கி கொடுங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா உங்களை அவருக்கு பர்சனலாக தெரியாது, பசிக்குதுன்னு வந்து சொன்னார், நீங்கள் போய் ஒரு டீ ஒரு பன்னு வாங்கி கொடுத்தீங்க. அதான் சொன்னேன், அந்த டைமுக்கு ஒரு திருப்தி கிடைக்குதா? இந்த மாதிரியே திருப்தி அடைஞ்சிருவாங்க. யாராவது ஒரு பெரியவர் வந்து நல்லா இருப்பா, ரொம்ப நாள் நீண்டு வாழணும், உனக்கு குழந்தை குட்டிகள்லாம் கிடைக்கும், இந்த மாதிரி வாழ்த்தினாவே போதும் நிறைய பேர் சந்தோஷப்பட்டுரும். ஏன்னா அவங்களோட தேவை அவ்வளோதான், ஒரு மனசுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தை தான், அவங்க சந்தோஷப்பட்டுரும். இந்த கடைசியில் ஒரு பிரிவு எடுக்கிறவங்களுக்கு அப்படிதான் சொல்றாரு பாபா. அவர் என்ன சொல்றாரு, வேற்று தர்மங்கள் இருக்குல்ல, இப்போ இருக்கிற வேற்று தர்மங்கள், அவங்க வந்து அதிக சுகமும் பார்த்ததில்லை, அதிக துக்கமும் பார்த்ததில்லைன்றார். ஸோ they'll be happy, கடைசியில் சந்தோஷப்பட்டு வாழ்ந்து போயிடுவாங்க. ஓகே, அப்போ இந்த கேள்வி வராது. எந்த கேள்வி வராதுன்னா, ஜட்ஜ்மெண்ட் டேக்குள்ள வந்து எல்லாரும் வந்து பாஸ் ஆயிடுவாங்களா? எல்லாரும் பாஸ் ஆயிடுவாங்க. இதான் ட்ராமா, அந்த மாதிரி தான் ட்ராமா டிசைன் செய்யப்படுறது. நம்மகிட்டே என்ன சொல்றாரு, இப்போ ராஜயோகியா இருக்கீங்க, பயங்கரமாக முயற்சி பண்ணுறீங்க, அமிர்த வேலை கரெக்டாக பண்ணிடுறீங்க, வாணி ஒழுங்காக படிச்சிருங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, சேவை பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்கள் வழியே தவறுகள் நடக்கும், மறைமுகமாக நடக்கும், உங்களுக்கே தெரியாமல் நடக்கும், சூட்சுமத்தில் நடக்கும். ஏன் இன்றைக்கே நீங்கள் கர்மா தேர்த்தி போயிட்டேன்னா இங்கே ட்ராமாவில் சேவை பண்ணுறது யாரு? ஸோ உங்களுக்கு கர்மாதீத அவஸ்தை எப்போ நடக்கும்ன்றாரு, ட்ராமா கடைசியில் நடக்கும்ன்றாரு. இப்போ உங்கள் வழியில் என் வழியில் தவறுகள் நடக்கும். அதாவது எப்படின்னா, நமக்கு தெரியும் கோபம் ஒரு விகாரம்னு தெரியும். ஆனால் அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம கோவப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிடும். அப்போ அதை நம்ம உணர்வோம், அதுக்கு யோகா பண்ணி அந்த பாவத்தை அழிச்சோம். அது போக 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 தான் அந்த கோபமே வராமல் இருக்கும். நான்லாம் பயங்கர கோபக்காரன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் ஒரு நாளுக்கு 10 வாட்டி கோவப்படுவேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து வந்த புதுசில் இன்னைக்கு வந்து அது 2-3 வாட்டி கோவப்படுவேன். அப்படின்னா அது குறைஞ்சி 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 வந்திருக்கு. முடிஞ்சிச்சா நிந்திச்சானா இல்லை. அதே மாதிரி தான் அகங்காரம், அதே மாதிரி தான் பற்று, அதே மாதிரி தான் பேராசை, அதே மாதிரி தான் காமம், எல்லா விகாரங்களும் அப்படிதான். முன்னாடி வந்த புதுசுல நமக்கு இருந்த விகாரத்தோட அளவு இன்னைக்கு இல்லை. அதுக்காக 100க்கு 100 பாஸ் ஆயிட்டோம் அதுவும் கிடையாது. அதை நோக்கி போயிட்டு இருக்கும். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்குள்ள எல்லாருமே அவங்கவுங்க அடைய வேண்டிய கலைகள் அடைஞ்சிருவாங்க. இதுதான் ஆன்சரே தவிர எல்லாரும் 9 லட்சத்துக்கு வர்ற மாதிரி எல்லாருமே 100க்கு 100 பாஸ் கிடையவே கிடையாது. இப்போ இவங்க நினைக்கிறது என்னன்னா, இப்போ நீங்கள் மனசுக்குள்ள என்ன நினைக்கலாம், 9 லட்சத்தில் வரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்களோட புருஷார்த்தமே உங்களுக்கு வேற மாதிரி தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. நான் இந்த லட்சத்தில் பண்ணால் திரேதாயுகம் வரதே பெரிய விஷயம் நீங்கள் நினச்சிங்கன்னா மேபி நீங்கள் திரேதாயுக ஆத்மாவாக தான் இருக்கணும். நீங்கள் ஆசைப்படுறது வந்து எல்லா பசங்களும் பாருங்களேன், ஸ்கூலில் படிக்க 40 பசங்களும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஆசை தான் போடுவாங்க. ஆனால் அந்த முயற்சியும் போடணும்ல, புரியுதுங்களா? அதே மாதிரி முயற்சி போட்டவங்களாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாங்களா? அதுவும் கிடையாது. அதுவும் யோசிக்க வேண்டியது. அதான் சொல்கிறேன், இப்போ ட்ராமாவில் எது கிடைச்சிருக்கோ, என்ன பாட்டு கிடைச்சோ அது கரெக்ட், அவ்வளோதான். அது சந்தோஷமா இருக்குது. ட்ராமா தானேங்க, கொடுத்த பாட்டை நடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த ட்ராமாவில் யார் மேலேயும் குற்றம் கிடையாதுங்க, அதையும் புரிஞ்சுக்காங்க. இதுவும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. 9 லட்சத்தில் ஒருத்தர் வராரு, ஓகேவா? ஒருத்தர் வந்து ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 9 லட்சத்தில் வர்றதுனால அவர் வந்து ஆஹா ஓஹோனும் கிடையாது, ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறதுனால அவர் மட்டமும் கிடையாது.
இந்த ட்ராமா நல்லா புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அவருக்கு அந்த மாதிரி பாட்டு கொடுத்தாங்க. அவர் 9 லட்சம் வந்து வந்து இவரு என்ன பண்ணுவார், ஒரே ஒரு பிரிவு எடுக்கிற, பாக்கி எல்லா டைமும் சாந்தி தாமத்தில் இறைவன் பக்கத்துலேயே உட்காந்துப்பாரு. அந்த ஒரே ஒரு பிரிவுக்கு எங்கே நடிச்சுட்டு போவார். இவரு 9 லட்சத்துக்குன்னா 5000 வருஷம் பூமியிலே இருப்பார். கடைசியில் இறைவன்கிட்டே வந்து நேரடியாக இறைவனை பற்றி தெரிஞ்சு புரிஞ்சு யோகா பண்ணி பாஸ் ஆகி அப்புறம் அங்கே போவார். இவர் பாட்டு வேற, அவர் பாட்டு வேற. இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுதான் பெஸ்ட்டு இதுதான் ஒஸ்ட்டு அப்படின்லாம் பார்க்கறது கரெக்டு கிடையாது. ஓகேவா? ஸோ எல்லாரும் அவங்களுடைய கார்மிக் அக்கௌண்ட்டை ஜட்ஜ்மெண்ட் டேக்குள்ளே முடித்து விடுவார்கள். இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த ட்ராமா ஏற்கனவே டிசைன்டு, பர்ஃபெக்ட்லி டிசைன்டு. ஒரு ஒரு செகண்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக டிசைன்டு. சரியா? ஸோ இது பரமாத்மா கோட்டை விட்டாரு, இதை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த ட்ராமா வந்து வெல் எக்ஸிக்யூட்டட். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த ஆத்மாவுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறீங்களா ஜட்ஜ்மெண்ட் டேக்குள்ளே கொஞ்சம் பேர் முடிக்கவே மாட்டாங்க, அரைக்குறை வேறு அறவே இவங்க என்ன நினைக்கிறாங்க, வீட்டுக்கு போயிட்டு அடுத்த சத்தியகுந்திர அங்கே போய் ஏதாவது கார்மிக் அக்கௌண்ட்டை முடிப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இந்த கல்பத்தோட எல்லாம் இங்கேயே முடிச்சிருவாங்க. இதோட பலனை தான் அங்கே அனுபவிப்பீங்க. ஸோ என்ன கொண்டு வந்தீங்களோ அதை வச்சு நடிச்சிருப்பீங்க. முடியும் போது என்ன அடுத்த கல்பத்துக்கு தேவையோ அதை சம்பாதிச்சு தான் போவீங்க. இப்படி தான் ட்ராமா டிசைன் செய்யப்பட்டு. ஓகே, ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு கமெண்ட் செக்ஷனில், ஐ மீன் வீடியோ கடைசியில் சொன்ன ஒரு தம்பிக்கு வந்து 84ன்ற நம்பரை வந்து அடிக்கடி பார்க்குறாரு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அந்த தம்பி எனக்கு, ஆனால் உங்களோட மொபைல் நம்பர்லேயே 84 இருக்குண்ணா, நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9884486609. அங்கே ஒரு 84 வருது. நான் அந்த ஆங்கில யோசிச்சதே கிடையாது இத்தனை வருஷமும். அந்த தம்பி இந்த 84 கவனிச்சு கவனிச்சு பார்க்கறதுனால என்னோட ஃபோன் நம்பரில் இருக்கிறத அவர் கவனிச்சிருக்கிறாரு, அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக எனக்கு வந்து 4 நம்பர் இருக்குது, எல்லாமே இந்த மாதிரி நம்பர் தான். ஓகேவா? ஸோ இந்த நான் வச்சிருக்க எல்லா 4 நம்பர்லையுமே 84 இருக்குது. அது ஒன்று என் ஒய்ஃப் யூஸ் பண்ணுறாங்க, ரெண்டு குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க, எல்லாத்துலேயுமே 84 இருக்குது. ஓகே, ஸோ அவர் அது கவனிச்சிருக்கிறாரு, என்கிட்ட சொன்னார். கொஞ்சம் சந்தோஷம்தான். நம்ம தெரிஞ்சாலாம் இந்த நம்பர்லாம் எடுக்கலை, எடுக்கும்போது எடுத்துட்டோம். ஆனால் அந்த ஃபோனில் 84 பிறவி எடுத்திருப்போம், 84 பிறவி எடுக்கணும், அந்த உத்வேகம் கொடுக்கறதுக்கு அந்த நம்பர் வந்து போகுது அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கலாம். அந்த தம்பி சொன்ன ஆங்கிளுக்கு அப்புறம் நான் பார்க்கறதெல்லாம் 777 தான் பார்க்குறேன். ஆனால் என் ஃபோன் நம்பர்லேயே 84 இருக்குது. இத்தனை வருஷமாக நான் 10-15 வருஷமாக இதே ஃபோன் நம்பர் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த தம்பி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த பார்வையில் அது பார்க்க தோணியிருக்கு. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.